அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். சக உறவுகளும் சக நலங்களோட நல்லா இருக்கும்னு சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கொள்கிறேன். அதோட நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு சின்ன பதிவு ஒன்று. சமூக வலைத்தளங்கள் சமூக வலைத்தளங்கள் அப்படிங்கிற போது எங்களுக்கு எண்ணற்ற பயன்களையும் நன்மைகளையும் மட்டுமே தருது அப்படிங்கிறது நம்ம எல்லோரும் தெரிஞ்ச விடயம். அதை நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதே வகையில் நாம் வந்து சமூக வலைத்தளங்கள், கையடக்க தொலைபேசி இப்படிங்கிற விஷயத்தை நாம் நல்ல விதமாக ப பாவிச்சோம்னு சொல்லி உண்மைக்குமே அதில் நிறைய நன்மைகள் பெறக்கூடியதாக இருக்கும். அதே போல் தேவையில்லாத விஷயங்களுக்கு நாம் பயன்படுத்த போனால் அது எங்களை சுற்றி எங்களுக்கு ஏதாவது வகையில் ஒரு பிரச்சனைகளையும் ஒரு இடைஞ்ச இடையூறுகளை கொண்டாந்து தரும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் ஒன்று. அந்த வகையில் இப்போ வந்து ஒரு காலத்துல இந்த அதாவது வீடியோ பண்ணுறது, ஃபோட்டோஸ் எடுக்கிறது, ஒரு ஃபோன் இல்லை கேமரா இப்படிங்கிற எதுவுமே இல்லாமல் இருந்தும் இப்போ படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கி ஃபோன் ஒன்று ஒரு கையடக்க தொலைபேசி ஒரு யார்கிட்ட கையிலும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுவும் ஹேண்ட்ராய்ட் ஃபோனு அந்த மாதிரி ஃபோன் ஒன்றும். அதே போல் சமூக வலைத்தளங்கள் இன்றைக்கி நிறைய பேர் எல்லாருமே பயணிக்காதவங்க யாருமே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ எப்படிலாம் பயணிக்கும் போது நமக்கு வந்து இந்த உலகத்தில் நடக்கிற விஷயங்கள், எங்களோட நாட்டுகள் நடக்கிற விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு வசதியும் இருக்குது. அப்படி தெரிஞ்சு கொள்றதுக்கு தெரிஞ்சு கொள்கிற நேரத்தில் நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சு நமக்கு நன்மை தான் உண்மைக்குமே. அப்படி தெரிஞ்சுக்கிறதுல இப்போ வந்து சில வேளை ஒரு இடத்துல ஏதாவது எனக்காவது ஒரு அசம்பாவிதம் நடக்குதா, ஒரு பிரச்சனை நடக்குதா, ஒரு கொள்ளை அதாவது களவெடுக்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயம் நடக்குதா, இதுக்கெல்லாம் நம்ம வந்து உடனடியாக அந்த அவங்கள வந்து ஆதாரமாக காட்டுறதுக்கு நம்ம வந்து வீடியோ எடுத்து போடுறது ஓகே தான், அது நல்ல விஷயம். அதே போல் அப்படியுமே யாரையாச்சும் நம்ம காட்டி கொடுக்க வீடியோ எடுத்து போட்டு அவங்கள முகத்தை காட்டி அசிங்கப்படுத்தி அதுக்கு பிறகு அவங்கள அடித்து அநியாயம் பண்ணி கொலை பண்ணி இந்த மாதிரிக்கே தற்கொலை பண்ணி இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்கு இன்றைக்கி நேரத்தில் நிறைய நட தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே போல் ஒருத்தர் ஃபோட்டோ சமூக வலைத்தளங்களை போட்டு அவங்கள அசிங்கப்படுத்தின பிறகு அவங்க தற்கொலை பண்ணிக்கிறது, அதே மாதிரி மன உளைச்சலுக்கு ஆளாக இந்த மாதிரிக்கே நிறைய தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இதை வந்து நாம் வந்து ஒரு நல்லதுக்கு நினச்சி செய்கிறது கூட நமக்கு ஒரு தீமையாக வந்து முடியுது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சோகமான விஷயம். அதே போல் இப்போ பார்த்திங்கன்னா இப்போ கிட்டத்தில் ஒரு இளைஞர் ஒருத்தர் கொழும்புலேருந்து அவரோட ஊருக்கு போகிறதுக்காக வந்திருந்த நேரத்தில் அவர் வந்து தவறுதலாக இரவு நேர பயணம்னு சொன்னால் அநேகமாக எல்லாருமே நம்ம பகல் நேரத்தில் பயணிக்கலையே நம்ம தூங்கிடுவோம் இல்லையா? அப்போ அப்படி இருக்கும்போது இரவு நேரத்தில் பயணிக்கும் போது அவர் தவறுதலாக தூங்கி ஒரு தெரியாத ஒரு இடத்துல, தெரிஞ்ச ஊர் தான், ஒரு ஊரில் போய்ட்டு இறங்கி அந்த ஊரில் அவங்க யார் எவருன்னு தெரியாமல் சொந்தக்காரவங்கள்ட்ட கேட்டது கூட எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு இவங்க ஒரு வந்து ஒரு வந்து ஒரு களவாணி களவெடுக்க தான் வந்திருக்காரு அப்படிங்கிற ச நோக்கத்தில் அடித்து அநியாயம் பண்ணியிருக்கிறாங்க அந்த ஊர் மக்கள். ஏன்னா இப்போ எங்கனைக்கு பார்த்தாலும் பகலில் யாருமே வந்தால் கூட ஒரு களவாணி அப்படிங்கிற திருடனாக இருக்குமோங்கிற சந்தேகம் எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நம்ம நாட்டில் அதிகமாக நடக்கக்கூடிய விஷயங்களும் இதுதான். அதே நேரத்தில் நம்ம அந்த மாதிரி விஷயங்களை தேடியும் பார்க்கணும். தேடி பார்க்காம எப்படி ஒருத்தர் அடித்து அநியாயம் பண்ணி அதுக்கு பிறகு அந்த இளைஞன் உயிர் போகிறதுக்கு நாமளும் காரணமாகிட்டோமே அப்படிங்கிற ரொம்ப வேதனையாக இருக்குது. அதுக்கு மேலே வேலை முடிச்சுட்டு குடும்பத்தோடு போயிட்டு குடும்பத்துக்கு போயிட்டு குடும்பத்தை போய் சந்திக்கணும் பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப அன்பாக ஆசையாக போன ஒருத்தருக்கு இப்படி நடந்துருச்சு அப்படிங்கல உண்மைக்குமே ரொம்பவே உண்மை வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு விடயம் கூட.
இதுக்கு சட்டம் எப்படி சுற்றியும் நடவடிக்கை எடுத்தாலும் இந்த இளைஞனோட உயிர் போகிறதுக்கு நம்மளோட சமூகம் இப்படி ஒரு காரணமாகிருச்சு அப்படிங்கிறதுல ரொம்ப வேதனையாக இருக்குது. எனவே இது இனிமேலுக்கும் இது போன்ற தவறுகள், பிழைகள், அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்கணும். அது நம்ம எந்த விட விடயத்துலையுமே ரொம்ப ஒரு கொஞ்சம் அவதானமாக தேடி பார்க்கணும். அதே நேரத்தில் நம்ம ச எல்லா ஒரு சில விடயங்களுக்கு நம்ம சட்டத்தை கையில் எடுத்தால் எல்லா விடயத்துலையும் நம்ம சட்டத்தை கையில் எடுக்க முடியாது. எங்களுக்குமே பெரிய பெரிய பாதிப்புகளை கொண்டாந்து கொடுத்துரும். அதனால் எந்த வகையிலையும் சட்டம் இன்றைக்கி ஒரு சில இடங்கள் சரியான முறை நடைமுறைப்படுத்தலை அப்படிங்கிறத தான் சட்டத்தை பொதுமக்களாகிய நாமளும் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதே நேரத்தில் எல்லா இடத்துலையும் அது சரிப்பட்டு வராது. எவ்வளோ தான் என்னத்தான் இருந்தாலும் ஒருத்தரோட உயிர் போகிற அளவுக்கு நம்ம சட்டமும் சரி நம்மளோட நம்மளோட செயல்பாடுகளும் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப வேதனையாக இருக்குது. எனவே இது போன்ற விடயங்களில் வந்து இனிமேலும் இப்படி நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒட்டுமொத்த உறவுகளும் மிக மிக கவனமாக இருக்கணும். ஒரு இளைஞர் வீடியோ எடுத்து போடுறதும் அதே மாதிரி இந்த இப்போ நிறைய இடங்கள்ல அந்த உதவி செஞ்சுட்டு உதவி செய்கிறேன்னு சொல்லி உதவி செஞ்சுட்டு அவங்கள ஃபோட்டோ எடுத்து போட்டு அதில் கூட நிறைய பிரச்சனை இருக்குது, நிறைய கஷ்டங்கள், மன உளைச்சல் இருக்குது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கணும். சமூகம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சமூக நல்ல எண்ணத்தோடு நோக்கத்தில் பயணிக்கிற நாம இந்த மாதிரி விஷயங்களையும் கவனத்தை செலுத்துறது ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எனவே அந்த சகோதரருக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள். நன்றி உறவுகளை.